ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சண்டிகரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஹரியானாவின் பஞ்சகுலா மாவட்டத்தில் அமைந்துள்ளது இன்னைக்கு நாம தரிசிக்க போகும் அன்னை மானசா தேவியின் கோவில். இத்தலம் சதிதேவியின் நெற்றி பாகம் விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. இமயமலையின் அடிப்பாகத்தில் அமைந்துள்ள சிவாலிக் மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. மணிமஜ்ரா என்னும் ஊரில் இந்த கோவில் அமைய பெற்றுள்ளது. மானசா தேவி என்றால் மனதில் நினைக்கும் விருப்பங்களை நிறைவேற்றுபவள் என்று பொருள். தன் பக்தன் எதை வேண்டினாலும் அவன் விருப்பத்தை நிறைவேற்றுபவளாகவே இந்த தலத்திலே அன்னை மானசாதேவி கோவில் கொண்டுள்ளார். தேவி பாகவதம், மகாபாரதம், பாகவத புராணம் ஆகியவை மானசாதேவியின் பெருமையை போற்றுகிறது. முனிகுமாரனின் சாபத்தால் சர்ப்பம் தீண்டி மரணம் எய்திய பரீட்சித் மகன் ஜனமேஜயன் தன் தந்தையின் மரணத்தால் மிகுந்த துயருற்றான். தன் தந்தையின் மரணத்திற்கு காரணமான சர்ப்பங்கள் மேல் கோபம் கொண்டு, பாம்பு என்ற வர்க்கமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, அதுவே பாம்பினால் மரணம் அடைந்த தன் தந்தையின் ஆத்ம சாந்தி அடைய சிறந்த வழி என்று எண்ணி மிகப்பெரிய சர்ப்ப யாகம் ஒன்றை நடத்த தொடங்கினான். நமக்கு மகாபாரத கதை கிடைக்க காரணமாக அமைந்த நிகழ்வும் இதுவே. ஜனமேஜயன் உடன் இருந்த அனைவரும் இந்த யாகம் நடத்த வேண்டாம், மிகப்பெரிய பாவம் அது, ஒரு உயிர் குலத்தையே முழுவதுமாக அழிக்க நினைப்பது தர்மத்தின் வழி ஆகாது என்று அவனுக்கு அறிவுரை கூறினார்கள். ஆனால் அது எதுவும் அவன் காதில் விழவில்லை. யாகம் தொடங்கியதும் யாகத்தின் பயனாக ஒவ்வொரு பாம்பாக வந்து யாக குண்டத்தில் விழுந்து மடிந்து கொண்டே இருக்கிறது. யாகம் பெரிதாக வளர வளர கூட்டம் கூட்டமாக நாகங்கள் யாகத்தீயில் வந்து விழுந்து சாம்பலாகியது. இதனால் சர்ப்பங்கள் பயப்படத் தொடங்கியது. பரீட்சித்தை கொன்ற தக்ஷன் என்ற நாகம் இந்திரனிடம் சென்று தன்னை காக்குமாறு வேண்டுகிறான். இந்திரனும் தக்ஷனை தன் சிம்மாசனத்தின் காலை கட்டிக்கொள்ளுமாறு கூறி அபயமளிக்கிறான். ஆனால் தக்ஷன், நான் வேண்டுமானால் உயிர் பிழைக்கலாம், என்னுடைய இனம் அழிந்து கொண்டு இருக்கிறது, இதை தடுக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று கதறுகிறான். இந்த யாகத்தை தடுக்க பல ரிஷி முனிவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அவர்களில் ஒருவர் ஆஸ்தீகர் எனும் மகரிஷி. அவரின் மனைவிதான் மானசாதேவி. அவள் அம்பிகையின் அம்சம், மிகுந்த சக்தி படைத்தவள், கருணை உள்ளம் படைத்த அவள் மகா தவசியான தன் கணவர் ஆஸ்திகரிடம், அரசன் செய்யும் செயல் மிக தவறானது, ஒரு உயிர் வர்க்கமே இருக்கக்கூடாது என்று அரசன் நினைப்பது மிக தவறான செயல். இந்த பூமி சமநிலையில் இருக்க வேண்டும் என்றால் இறைவன் படைத்த அத்தனை ஜீவன்களுமே இங்கே முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலும் குறிப்பாக சர்ப்பத்திற்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அப்பேற்பட்ட சர்ப்பங்களை இவ்வுலகில் இல்லாமல் செய்வது என்பது மற்ற உயிர்களையும் அது பாதிக்கும். காரணம், பூமியில் உள்ள உயிர்கள் தன் சமநிலையிலிருந்து சரிந்து விடுகிறது. எனவே தாங்கள் சென்று இந்த யாகத்தை நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார். ஆஸ்திகரோ, ஜனமேஜயன் தன் தந்தை பரீட்சித்தின் மரணத்திற்கு பழி வாங்குவதற்காக இந்த யாகத்தை நடத்துகிறான். யார் சொல்லியும் அவன் கேட்கவில்லை. நான் போய் சொன்னால் மட்டும் அவன் கேட்கவா போகிறான் என்று கூறுகிறார். அதற்கு மானசாதேவி, உங்களுக்கு தெரியாத தர்மம் இல்லை. யார் தவறு செய்தாலும் அதற்கு உண்டான தண்டனையை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் நியதி. மகாராஜா மிகப்பெரிய தவறு ஒன்றை செய்து விட்டார். தவம் செய்து கொண்டிருந்த ஒரு தபஸ்வியின் மேல் செத்த பாம்பை அவர் கழுத்தில் போட்டுவிட்டு போனார். ஒரு அரசனானவன் தன் பிரஜைகள் அத்துணை பேரையும் காக்க வேண்டியது அவன் பொறுப்பு. அப்படி இருக்க அவன் நாட்டில் தவம் மேற்கொண்டு இருக்கும் ஒரு தபஸ்வியை அவன அவமானப்படுத்தியது மிகப்பெரிய தவறு. தர்மத்தை காக்க வேண்டிய அரசனே தர்மத்தை மீறி நடந்து கொள்வது எந்த வகையில் நியாயமாகும்? அவன் செய்த தவற்றிற்கான தண்டனையைத்தான் அவன் அனுபவித்தான். அப்படி அவன் அனுபவிக்கவில்லை என்றால் இந்த நாட்டில் உள்ள பயிர்கள் கருகிவிடும், பிரஜைகள் துன்பப்படுவார்கள். பரீட்சித் தவறு செய்தான், அதற்கான தண்டனையை அவன் அனுபவித்தான். அதற்காக சர்ப்பங்களை பழிவாங்குவது எந்த விதத்துல நியாயமாகும்? கலியுகம் நெருங்கிக் கொண்டு இருக்கும் இந்த வேளையில் அரசனே அதர்மத்தை செய்ய துணிந்து விட்டான். இதை தடுத்தே ஆக வேண்டும். எனவே நீங்கள் சென்று இந்த யாகத்தை தடுக்க வேண்டும் என்று கூறி அனுப்புகிறார். ஆஸ்திகருக்கு தெரியும் மானசாதேவி சக்தியின் அம்சம், அவள் என்ன சொன்னாலும் பலிக்கும் என்று. அரசன் செய்வது தவறு என்று யாராவது ஒருவர் தைரியமாக எடுத்துச் சொல்லியே ஆக வேண்டும். அந்த பொறுப்பை அன்னை தனக்கு வழங்கி உள்ளார் என்பதை உணர்ந்து ஆஸ்திகர் யாகம் நடக்கும் இடத்திற்கு செல்கிறார். அங்கே ஜனமேஜயனை பார்த்து, இந்த யாகத்தை நீ உடனடியாக நிறுத்த வேண்டும். ஏற்கனவே செஞ்ச பாவத்தின் பலனாக உன் தந்தை உயிர் நீத்தார். மேலும் மேலும் நீயும் பாவத்தை செய்து கொண்டு போனால் உன்னால் உன் பிரஜைகளும் துன்பப்படுவார்கள். அது மட்டுமல்ல, உன் சந்ததியினரின் அழிவுக்கும் நீ வழிவகுக்கிறாய். எனவே இந்த யாகத்தை நீ உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார். யார் சொல்லியும் கேட்காத ஜனமேஜயனின் மனது அஸ்திகரின் பேச்சை கேட்டு மாறத் தொடங்குகிறது. காரணம், அன்னை மானசாதேவி மகா சக்கரவர்த்தியான பரீட்சித் மகாராஜா போர்க்களத்தில் வீரமரணம் எய்திருந்தால் தன் குலத்திற்கு பெருமை. ஆனால் பாம்பு தீண்டி இறந்தார் என்பது எவ்வளவு பெரிய அவமானம் நேர்ந்து விட்டது. இதை நான் எப்படி போக்குவேன்? பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பது சத்திரிய தர்மம் அல்லவா? அதன்படிதானே நான் இந்த யாகத்தை நடத்துகிறேன். இது எப்படி தவறாகும் என்று ஜனமேஜயன் அஸ்திகரிடம் திரும்பி கேட்கிறார். அதற்கு அஸ்திகர் வேதத்தில் இருந்தும் நீதி நூல்களில் இருந்தும் தர்மத்தை அவனுக்கு எடுத்து கூறுகிறார். அறியாமல் தவம் செய்து கொண்டு இருப்பவரை அவமதிப்பது எவ்வளவு பெரிய மகா பாவம் என்றும் தெய்வ குற்றத்திற்கு சமம். இந்த பாவத்தை செய்தும் உன் தந்தை உயிரோடு இருந்தால் அதன் பலனாக நீயும் உன் சந்ததியினரும் மக்களும் இந்த நாடும் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகி இருப்பார்கள். உன் தந்தையின் மரணத்திற்காக எடுத்துக்கொண்ட பழிவாங்கல் படலமும் தவறானது. நடந்தது எல்லாம் தெய்வ செயல். நடந்ததை மறந்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய். முதலில் இந்த யாகத்தை நிறுத்து என்று கூறுகிறார். அதை கேட்டு ஜனமேஜயன் மனம் மாறியதா? யாகத்தை நிறுத்தினானா? என்ன நடந்தது என்பதை நாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.